ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்க துடிக்கிறேன் நாவல் பகுதி 22. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். உயிர் தன் கண்ணாடி அறையில் யாருடனோ வீடியோ காலில் இருக்க அறைக்குள் வந்த அக்னி அவனை காணாது முதலில் குளியல் அறையை தான் பார்த்தாள். கதவு வெளியே இருந்து பூட்டப்பட்டிருக்கிறது. அதன் பிறகுதான் கண்ணாடி அறையை திறந்து பார்த்தாள். அழைப்பில் இருந்தவன் அக்னியை கண்டு என்ன என்று கண்களால் கேட்டான். இல்லை என்று தலையசைத்தவள் பேசிட்டு இருக்கார்னு போய் சொல்லிடலாம் வாய்க்குள் கூறிக்கொண்டவள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று திரும்பி நடக்க, நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்றேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தவன், அக்னி எதுக்கு வந்துட்டு போற என்று கேட்டான். அப்படியே நின்றவள் மெதுவாக திரும்பி அவனை பார்த்தாள். நீங்க சாப்பிட்டு இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி அத்தை தான் உங்களை கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்க. பயந்து பயந்து அவள் கூற சிரித்தவன், அதுக்கே உடம்பு இப்படி நடுங்குது? நான் விருந்தாளிங்க கிட்ட எல்லாம் கோவப்படுறதில்ல. எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் உடனே கிளம்புறேன். லஞ்ச் அங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அம்மா கிட்ட சொல்லிடு. நான் சாப்பிடலன்னு நினைச்சு வேற யாரும் பட்டினி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் கார்கியை எடுத்துக்கொண்டு கிளம்ப, வேற யாருன்னு நீங்க யார சொல்றீங்க? திரும்பி அவளை பார்த்தவன், எங்க அம்மாவை தான் சொன்னேன், வேற யார பத்தி நான் கவலைப்படணும்? சரிங்க, அத்தை கிட்ட சொல்லிடுறேன் என்றவள் அவன் பின்னால் நடந்தாள். மாடி இறங்கி வந்தவன் வாசலை நோக்கி நடக்க, என்னம்மா சொன்னான் என்று அம்மா கேட்பது அவன் செவியை எட்டியது. அவருக்கு ஒரு மீட்டிங் இருக்கான், லஞ்ச் அங்க அரேஞ்ச் பண்ணிருக்காங்களாம், அங்க சாப்பிடுவாராம், உங்களை சாப்பிட சொன்னார் அத்தை. நீ வாமா நம்ம சாப்பிடலாம். எனக்கு பசிக்கல அத்தை. அவள் சிறிது சத்தமாக கூற அதுவும் அவன் செவியை எட்ட அப்படியே நின்றவன் திரும்பி அவளை பார்த்தான். அவளது விழிகளும் அவனை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. அவன் பார்த்ததும் சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டவள், நீங்க உட்காருங்க அத்தை, நான் உங்களுக்கு பரிமாறுறேன் என்று கூறி அவன் அம்மாவை இருக்கையில் அமர்த்தினாள். திரும்பி ஒரு அடிதான் எடுத்து வைத்தான். அவனுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவன், இதோ வந்துட்டே இருக்கேன் என்று கூறி அழைப்பை துண்டித்துவிட்டு அப்படியே திரும்பி சென்றான். ஆனால் ஒரு மணி நேரத்தில் திரும்பியும் வந்துவிட்டான். சுந்தரி அக்கா, எனக்கு பசிக்குது, என்னுடைய சாப்பாடை மேல கொடுத்து அனுப்புங்க என்று கூறியவன் மாடிக்கு செல்ல, அக்னி தம்பிக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கிறேம்மா, கொண்டு போய் கொடு என்ற சுந்தரி சமையல் அறைக்கு செல்ல பின்னால் வந்த அக்னி, அக்கா நீங்க தள்ளுங்க, நான் எடுக்கிறேன் சாப்பாட என்றவள் ஒரு தட்டை எடுத்து அது நிறைய சாப்பாடை எடுத்து வைக்க, ஐயோ அம்மா, தம்பி இவ்வளவு சாப்பிட மாட்டாரு. அதெல்லாம் சாப்பிடுவாரு. ஐயோ அவர் திட்டுவாரு.
இல்லக்கா, விருந்தாளிங்களா அவர் திட்ட மாட்டாரு. விருந்தாளிங்களா? ஆமாமா, அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது, நீங்க தள்ளி நில்லுங்க. எடுத்து வைத்த சாப்பாட்டில் குழம்பு, பொரியல், வறுவல் என்று அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அறைக்கு வந்தாள். தட்டை டீப்போ மீது வைத்தவள், சுந்தரி அக்கா கொடுத்து அனுப்புனாங்க, சாப்பிடுங்க என்று கூறிவிட்டு திரும்பி நடக்க எட்டி அவள் கரத்தை பிடித்தவன், நீ எங்க போற? இந்த சாப்பாடு எனக்கு இல்ல, உனக்குதான், உட்காரு என்றவன் அவளை அந்த தட்டின் முன்னால் அமர்த்தியதோடு ஒரு இருக்கையை இழுத்து அவள் அருகில் போட்டு அமர்ந்தான். நானா? அதிர்ச்சியோடு தட்டையும் அவனையும் மாறி மாறி பார்த்தாள். ஆமா, நீயேதான். என் காதுல விழணும்னு தானே சாப்பாடு வேண்டான்னு சொன்ன. இனிமே நீ ஒரு நாளும் என் காது பட சாப்பாடு வேண்டான்னு சொல்லக்கூடாது. சாப்பிடு. இவ்ளோ சாப்பாடு எப்படி சாப்பிடுறதா? நான் மட்டும் என்ன ஒரு குண்டா நிறைய சாப்பிடுவேன்னு நினைச்சுதான் இதை எடுத்துட்டு வந்தியா? ஐயோ நான் இல்ல, சுந்தரி அக்கா தான். அவங்களா இவ்வளவு சாப்பாடு எடுத்து வச்சாங்க? நான் எவ்வளவு சாப்பிடுவேன்னு அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க இவ்வளவு சாப்பாடு எடுத்து வைக்க மாட்டாங்க. அவங்கதான் எடுத்து வச்சாங்களா? இல்ல. அப்பாவியாக அவள் தலையசைத்தாள். சாப்பிடு, ஒண்ணு கூட மிச்சம் வைக்காம நீயே எல்லாம் சாப்பிடணும், சாப்பிடு. இவ்வளவு எல்லாம் சாப்பிட முடியாது. நீயா சாப்பிட்டா உனக்கு நல்லது, இல்ல அப்படியே உருட்டி உருட்டி ஊட்டி விடுவேன். அவன் தட்டை எடுக்க தயாராக, வேண்டாம் வேண்டாம், நானே சாப்பிடுறேன் என்றவள் உணவை பிசைந்து சாப்பிட ஆரம்பித்தாள். ஆனால் ஒரு அளவுக்கு மேல் அவளால் சாப்பிட முடியவில்லை. விழி பிதுங்கி அவள் அமர்ந்திருக்க, என்ன சாப்பிட முடியலையா என்று கேட்டான். இல்லை என்று அவள் தலையசைக்க, சாப்பாடை தேவையில்லாம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இனிமே யாருக்கு சாப்பாடு எடுத்தாலும் இந்த மாதிரி எடுக்காத, புரியுதா? மிச்ச சாப்பாடை கொண்டு போய் சுந்தரி அக்கா கிட்ட கொடு. கேட்டுக்கு வெளியில ஒரு நாய் இருக்கும், அதுக்கு அவங்க வைப்பாங்க. நிம்மதி பெருமூச்சு விட்டபடி அவள் எழ அவனது செல்லுக்கு அழைப்பு வந்தது. டிஸ்பிளே அம்மா என்று காட்ட உடனே அழைப்பை ஏற்றான். சொல்லுங்கம்மா. உயிர், அக்னியும் கூட்டிட்டு கீழே வாப்பா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும். இதோ வரேம்மா என்றவன், அம்மா கூப்பிடுறாங்க வா என்று கூறிவிட்டு நடக்க அவளும் தட்டை எடுத்துக்கொண்டு நடந்தாள். ஹாலில் அனைவரும் கூடி அமர்ந்திருக்க உயிரும் அக்னியும் இரு இருக்கைகளில் வந்து அமர்ந்தனர். என்னம்மா சொல்லுங்க. உயிர், நம்ம வீட்டுல கொஞ்ச நாளா எல்லாம் தப்பு தப்பா நடக்குது. உனக்கும் நந்திதாவுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போகும்போதே நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நினைச்சேன். ஆனா முடியாம போச்சு. இப்ப பிரச்சனைகள் ரொம்ப பெருசாயிட்டே போகுது. நாம நம்ம குலதெய்வம் முருகன் கோயிலுக்கு போய் 2 வருஷத்துக்கு மேல ஆகுது. இனியும் காலம் தாழ்த்தாம பிரச்சனைகளை பெருசாக்காம நாளைக்கே நாம கோத்தகிரி போறோம். அந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு நான் சொல்ல தேவையில்லையே. கோயில் மலை உச்சியில தான் இருக்கு. ஏற முடியாதவங்க கீழே நின்னே சாமி கும்பிடலாம். ஆனா மேல ஏற முடியறவங்க முருகன் சந்நிதிக்கு போய் நம்ம குறைகளை சொன்னா அந்த குறைகள் உடனே தீந்துடும்னு ஒரு நம்பிக்கை. அது நம்ம வாழ்க்கையில நிறையவே நடந்திருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கே கிளம்பிடலாம். அக்னியை பார்த்தவர், அக்னி, உங்க குலதெய்வம் யாருமா? எங்க குலதெய்வம் கூட முருகன் தான் அத்தை. ஆனா குலதெய்வ கோயிலுக்கு போகாம 15 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஓ அப்படியா, சரிம்மா, நீயும் உன்னுடைய குறைகளை முருகன் சந்நிதியில வந்து சொல்லு. உன்னுடைய குறைகள் எல்லாம் அப்படியே தீர்ந்து போயிடும். உயிர், நம்ம எப்ப கிளம்பலாம்? அம்மா காலையில 5 மணிக்கு இங்க இருந்து கிளம்பிடலாம், சாயந்தரம் போய் சேர்ந்துடலாம். அப்ப சரி, எல்லாரும் போய் உங்க துணிகளை எல்லாம் பேக் பண்ணிடுங்க. நைட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. காலையில நம்ம கிளம்புறோம். 5 மணிக்கு கரெக்டா இங்க இருந்து கிளம்புறோம். உயிர், எப்பவும் போற மாதிரி நம்ம சொகுசு வேன்லயே போயிடலாமா? வேனை வர சொல்லிடு. சரிம்மா, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் என்றான். வந்ததும் முதல் வேலையா கவிதா வைஷாக் நிச்சயதார்த்தத்தை முடிக்கணும். அவங்க பொண்ணு பார்க்க வர்ற அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தை நடத்திடலான்னு நாம முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா அவங்க இது வரைக்கும் போன் பண்ணி வர்ற நாள சொல்லலையேப்பா. நீ வைஷாக கூப்பிட்டு இந்த விஷயத்தை பத்தி பேசு. இதோ இப்பவே பேசிடுறேம்மா. வைஷாகை அழைத்து அவன் விஷயத்தை கூற, சார் நாங்க கூட 2 நாள்ல பொண்ணு பார்க்க வரலான்னு பேசிட்டு இருந்தோம். உங்ககிட்ட விஷயத்த சொல்லலான்னு சொல்லி போன் எடுத்தா நீங்களே கூப்பிடுறீங்க. அப்படியா? நாங்க எங்க குலதெய்வ கோயிலுக்கு போறோம், வந்ததும் நாங்க போன் பண்றோம். ஓகே சார் என்ற வைஷாக் அழைப்பை துண்டித்தான். அனைவரும் உற்சாகத்தோடு அவரவர் அறைக்கு வந்து உடைகளை எடுத்து வைக்க அக்னியும் அறைக்கு வந்து தன் உடை உயிரின் உடை இரண்டையும் எடுத்து இரு பெட்டிகளில் வைத்தாள். லேபில் ஏதோ வேலையாக இருந்தாலும் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான் உயிர். இருவரின் உடையையும் இரு பெட்டிகளில் வைக்க அக்னிக்கு மனமில்லைதான். ஆனால் அவனுக்கு பயந்தே இரு பெட்டிகளில் எடுத்து வைத்தாள். படுக்கையில் வந்து அமர்ந்தவள் லேபில் வேலை செய்து கொண்டிருப்பவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தாள். அவன் மனதில் என்னதான் இருக்கிறது அவளுக்கு தெரியவில்லை. அவன் மனதிற்குள் இறங்கி செல்ல முடிந்திருந்தால் அவன் மனதில் என்ன இருக்கிறது என்று அறிந்திருப்பாள். அவளது செல்போன் ஒலிக்க செல்லை எடுத்து பார்த்தாள். கவிதா தான் அழைக்கிறாள். சொல்லு கவிதா என்றவள் செல்லை எடுத்துக்கொண்டு ஜன்னலின் அருகில் வந்து நின்றாள். அக்னி, நம்ம குலதெய்வத்தை சாதாரணமா எடை போட்டுடாத. நியாயமான வேண்டுதல்னா உடனே நிறைவேற்றி வச்சிருவாரு முருகன், தெரியுமா? நியாயமான வேண்டுதலா? ஆமா, அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காத, நம்ம நன்மைக்காக நாம வேண்டிக்கிற எந்த வேண்டுதலும் உடனே பலிக்கும். சரி, நீ என்ன வேண்டிக்க போற? நான் என்ன பெருசா வேண்டிக்க போறேன்? அவர் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு வெளிப்படுத்து கடவுளேன்னு தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். அதையே தான் அந்த முருகன் சந்நிதியிலையும் வைக்க போறேன். அவர் மனசுல நந்திதா தான் இருக்கான்னா உடனே விலகி போயிடுவேன். இல்ல நான் தான் இருக்கேன்னா உயிரே போனாலும் அவரை விட்டு போக மாட்டேன். அவள் விழிகள் பனித்தது. தன் வேலையை முடித்துக் கொண்டு அக்னியிடம் ஏதோ கேட்க அவள் அருகில் வந்தவன் அவளது அந்த வார்த்தைகளை கேட்டு அப்படியே நின்று விட்டான். ஏ அக்னி, அழறியா?
இல்ல கவிதா, நந்திதா உங்க அத்தானை நான் ஒருதலையா காதலிக்கிறதா உங்க எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி இருக்கலாம். ஆனா அதுதான் உண்மை. அதை கூட அவர்கிட்ட சொல்ல முடியாம நான் தவிக்கிறேன் கவிதா. சொன்னா அவர் நம்ப போறதில்ல, பொய்ன்னு தான் நினைப்பாரு. அவர் வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு நொடியும் அவர்கிட்ட இதை பத்தி பேசி நான் அவரை காதலிக்கிற விஷயத்த சொல்லி அவர் மனசுல இருக்கிற கோபத்தை போக்கி அவரை சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறேன் கவிதா. ஆனா தைரியம் பத்தல, இப்பவும் என்னால பேச முடியல. அவர்கிட்ட இருந்து விலகியே இருக்க. ஏனோ உயிரின் விழிகள் கோபத்தில் சிவந்தது. அவன் அப்படியே திரும்பி வந்து படுக்கையில் அமர்ந்தான். இன்னும் ஒரு 10 நிமிடம் பேசிய பிறகு அழைப்பை துண்டித்தவள் திரும்பி பார்க்கும்போது உயிர் படுக்கையில் சாய்ந்து அமர்ந்து செல்போனில் ஏதோ செய்கிறான். அவன் அவள் அருகில் வந்ததோ அவள் பேசியதை கேட்டதோ அவள் அறியவில்லை. உயிரின் அருகில் வந்தவள் டீ எடுத்துட்டு வரவா என்று கேட்டாள். வேண்டாம் என்றவனின் முகத்தில் கோபம் கொப்பளிக்கிறது. ஏன் என்று அவளுக்கு புரியவில்லை. அங்கு நிற்க பயந்தவள் மெல்ல அங்கிருந்து நழுவி வெளியே வந்துவிட்டாள். வழக்கத்திற்கு மாறாக உயிர் இன்று மிகவும் மௌனமாகவே இருந்தான். அவன் அம்மாவிடம் கூட அதிகம் பேசவில்லை. அவர் ஏதாவது கேட்டால் மட்டும் ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தான். இரவு உணவையும் அமைதியாக முடித்தவன் நேராக மொட்டை மாடிக்கு வந்து காற்று வாங்கியபடியே காலார அங்கும் இங்கும் நடந்தான். அக்னி உறங்கிய பிறகுதான் படுக்கைக்கும் வந்தான். காலை சரியாக 4:50 ஆன போது சொகுசு வேன் வந்துவிட்டது. சரியாக 5 மணி ஆன போது அனைவரும் வாசலுக்கு வந்துவிட்டனர். ஒவ்வொருவராக இருக்கைகளில் ஏறி அமர கடைசியில்தான் உயிர் வேனில் ஏறினான். அக்னியும் அவன் அம்மாவும் ஒவ்வொரு இருக்கைகளில் தனித்தனியாக அமர்ந்திருந்தனர். எதிர் எதிர் இருக்கைகளில் தான் இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள். வேறு எந்த இருக்கையும் காலியாக இருக்கவில்லை. அவன் எந்த இருக்கையில் அமரப்போகிறான் என்று அறியும் ஆவலில் அனைவரும் அவனையே பார்த்து கொண்டிருக்க அவன் அவனது அம்மாவின் அருகில் வந்து அமர்ந்தான். அதை கண்டு நந்திதாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. வேன் மெல்ல நகர்ந்தது. ஜன்னலின் அருகில் சேர்ந்து அமர்ந்த அக்னி பராக்கு பார்ப்பது போல் பாசாங்கு செய்தாள். ஏனோ அவள் விழிகள் பனித்தது. உயிர், அக்னி தனியா உட்கார்ந்திருக்காப்பா, நீ அவ பக்கத்துல போய் உட்காரு. நீங்க கூட தான் தனியா இருக்கீங்க. உங்களை தனியா விட நான் விரும்பல. என்னப்பா இது, உங்க பிரச்சனை இன்னுமா தீரல? அவன் பேசவில்லை. காலை 8 மணி ஆன போது அந்த பெரிய ஹோட்டலின் முன்னால் வேன் வந்து நின்றது. காலை உணவை அங்கு முடித்துக் கொண்டு வேனில் வந்து ஏறும்போது கவிதா உயிரின் அம்மாவின் அருகில் சென்று அமர்ந்தாள். இப்போதாவது அவன் அக்னியின் அருகில் சென்று அமருவான் என்று கவிதா எதிர்பார்த்தாள். ஆனால் அவன் கவிதாவின் தம்பி கண்ணனின் அருகில் சென்று அமர்ந்து விட்டான். கோத்தகிரியை அடையும் வரை அக்னியின் பக்கம் அவன் திரும்பி கூட பார்க்கவில்லை. வேன் கோத்தகிரியை அடைந்து விட்டது. சென்னையிலிருந்து புறப்படும் முன்பே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வேண்டிய அறைகளை பதிவு செய்திருந்தான் உயிர். தங்களுக்காக பதிவு செய்திருந்த அறைக்குள் வரும்போது உயிர் தன்னிடமிருந்து வெகு தூரம் சென்று விட்டது போல் அக்னிக்கு தோன்றியது. அவன் அந்த அளவு அவளை கண்டு கொள்ளவில்லை.
பகுதி 22 நிறைவடைந்தது. பகுதி 23 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.